ஏனென்று சொன்னால் ஒரு கோவிலில் தீபம் எரிந்தால் அந்த ஊருக்கே வெளிச்சம் கிடைக்கும். எப்படி வீட்டுல ஒரு தீபம் எரிஞ்சால் நமக்கு வீடு சுபிட்சமா இருக்குமோ, அதே மாதிரி ஆலயத்துல தீபம் எரிந்தால் அந்த ஊரே சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த ஒரு விஞ்ஞான முறைதான் இந்த ஆலயங்கள். அப்ப நம்ம ஒரு ஆளு ஒரு ஆளுக்காக விளக்கேத்துவது நல்லதா, இல்ல ஊருக்காக விளக்கேத்துவது நல்லதா?
எப்ப நம்மளுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய கிணத்துல இருந்து இறைக்க ஆரம்பிக்கிறோமோ ஊருக்காக, அப்ப இது வற்றாத ஜீவ நதியாக நம்ம உடம்புல இருந்து என்ன ஆகும்? பொருட்செல்வங்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இன்னைக்கு செல்வந்தர்கள்லாம் உற்பத்தி ஆகிட்டே இருக்காங்கன்னா அவங்க இறை தொண்டுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பொருளாதாரத்தை இறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால அவங்க செல்வந்தர்களாக இருக்காங்க, வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கு. நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? உடலுக்கு ஆயில் கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது, உடல் உறுப்புகள் ஃபங்க்ஷன் ஆகுது. இப்ப இந்த இயக்கத்தை அந்த குழந்தைய நம்ம அடிப்போமா, துன்புறுத்துவோமா? அப்ப அந்த குழந்தை அந்த தாய்கிட்ட என்ன பண்றா? சரணாகதி அடைகிறா. தாயினுடைய கருவறையில என்னவாகிறா? சரணாகதி அடைகிறா. அப்படி சரணாகதி அடைஞ்சிட்டா அந்த குழந்தைய அந்த தாய் என்ன பண்ண மாட்டா? துன்பப்படுத்த மாட்டா. அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய தவறுகள் எத்தனையோ இருக்கு. அப்ப அந்த தவறுகளுக்கெல்லாம் பரிகாரம் என்ன? நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆலயத்துல நம்ம என்ன பண்ணணும்? சரணாகதி அடையணும். சரணாகதி அடையிறதுக்கு இதே ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் சரணாகதி அடைஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவுற வரைக்கும் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். அதற்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்க? என்ன பண்ணுவாங்க? ஆஹ் உங்கள்கிட்டயே அந்த பதிலை விட்டுறேன். அப்ப பணம் இருந்தால் மட்டும்தான் மருத்துவமனை நமக்கு உதவி செய்யும். ஆனால் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம சரணாகதியை ஒன்றே எதிர்பார்க்கக்கூடிய ஒரே இடம் ஆலயம், அம்மாவினுடைய கருவறை. இரண்டு பேருக்கு தான் உலகத்துல மரியாதை உண்டு. ஒன்னு சுவாமியினுடைய கருவறை, அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய தாயினுடைய கருவறை. முதலில் நம்ம வணங்க வேண்டியது தாயினுடைய கருவறையும் தகப்பனுடைய பாதமும். தாய் தந்தை ஆன்மாவை சுத்தம் செய்து ஆன்ம முத்தி பெறக்கூடிய ஒரு இடம் நம்மளுடைய ஆலயங்கள். நம் முன்னோர்கள் சொல்வார்கள், ஆலயம் இல்லாத கோவிலில் குடியிருக்க வேண்டாம் என்று. ஏன் என்று சொன்னால் சுவாமியினுடைய பாதத்தில், அதாவது தாயினுடைய மடியில ஒரு குழந்தை வளர்ந்ததுன்னு சொன்னா அதுக்கு என்ன இல்லை? பயம் இல்லை, எந்த விதமான தொந்தரவும் இல்லை, இன்பமும் உண்டு. அப்படியா பண்ண ஏன்னா இப்ப தாயினுடைய அரவணைப்புல வரக்கூடிய குழந்தைகளையும் அரவணைப்பு இல்லாத குழந்தைகளையும் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன் அந்த வித்தியாசம் இருக்கு? தாயானவள் அரவணைத்து நமக்கு தேவையானதை கொடுப்பாள். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை ஒரு சின்ன தவறு செய்கின்றது என்று வைத்துக் கொள்வோமே, அந்த குழந்தை தாய்க்கு நல்லாவே தெரியும் அந்த குழந்தை தவறு செய்திருக்கிறார் என்று. அப்ப அந்த தவறு, ஐயா ஒரு நிமிடம், தவறு சுட்டி காட்டி திருத்தக்கூடிய இடத்தில் அந்த தாய் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கொடுப்பா? தண்டனையான ரெண்டு அடி, ரெண்டு சொல், கடுமையான சொற்களை நம்ம மேல உபயோகப்படுத்துவாங்க. எதனால உபயோகப்படுத்துறாங்க? நம்ம ஒரு தவறு செய்ததுனால. அதே குழந்தை அந்த தவறை நான் செய்யவே இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மீண்டும் மீண்டும் அந்த குழந்தை ஒத்துக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்? தண்டிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் அருளாசி வழங்கக்கூடியவர்கள் வித்ய குரு. இவர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர்கள் தான் இறைவன். இப்ப நாமெல்லாம் இறைவனா? கிடையாது. இறைவனுடைய ஊழியர்கள், இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள். நாங்கெல்லாம் முழு நேரமா தொண்டு செய்யறோம், நீங்களாம் பகுதி நேரமா தொண்டு செய்யறீங்க. முழு நேரமா தொண்டு செய்வதற்கான பலன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப பகுதி நேரமா தொண்டு செய்யக்கூடிய உங்களுக்கு அதற்கான பலன் என்ன பண்றார்? சுவாமி கொடுக்கிறார். கொடுக்கிறாரா இல்லையா? அப்ப நம்ம சுவாமிக்கு மீண்டும் நம்மள நம்மளுடைய நன்றி கடனை எப்படி செலுத்தலாம்? கோடி கோடியா பணம் கொடுத்தா சுவாமி வாங்கிப்பாரா? மனதால எண்ணத்தால நம்ம என்ன பண்ணணும்? தினந்தோறும் சுவாமிய நன்றி கடன் செலுத்துவதுதான் நம்ம பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே. சுவாமி கேட்டாரா? அவர் ஏகாந்தமா இருப்பார். நம்மளுடைய நம்மளால என்ன பண்ண முடியும்? சுவாமி நமக்கு இன்னைக்கு ஒரு பைக் இருக்குன்னா பெட்ரோல் போட்டாதான் ஓடும், ஆயில் இருந்தாதான் ஓடும். ஆயில்.